இட்லி தோசைக்கு இட்லி மிளகாய் பொடி மாதிரி தொட்டு சாப்பிட்றதுக்கும், சாதத்தில் போட்டு பருப்பு பொடி மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே ஆரோக்கியமான சுவையான Murungaikeerai podi ரொம்பவே சுலபமாக வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்க அளவுகள் எல்லாமே ரொம்பவே கரெக்டாக இருக்கும். Murungaikeerai podi பண்ணுறதுக்கு ஒரு கட்டு Murungaikeerai எடுத்திருக்கேன். இப்போ இதில் இலசான காம்புகள், பூக்கள் இது எல்லாமே சேர்த்துருக்கேன். சுத்தம் பண்ண இந்த கீரையை நிறைய தண்ணியில் ஒரு தடவை மட்டும் அலசி எடுத்துக்கலாம். ரொம்ப அலசணுன்ட்டு அவசியம் கிடையாது, ஒரு தடவை அலசினாலே போதும். அதே சமயத்தில் கீரையை ரொம்ப நேரம் தண்ணியில் விடக்கூடாது, இல்லைன்னா கசப்பு தட்ட ஆரம்பிச்சிடும். தண்ணியில் அலசி எடுத்துட்டு நல்லா வடிகட்டிட்டு இப்போ இதை ஒரு சுத்தமான துணியிலையோ இல்லைன்னா அகலமான தட்டுலேயோ போட்டு வெயிலில் இது நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் காய விடணும். வாணலியில் போட்டு வதக்கிறத விட வெயிலில் காய வச்சோன்னா சீக்கிரமாகவே நல்ல மொறு மொறுன்னு மாறிடும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. ஒரு நாள் முழுக்க இது வெயிலில் காஞ்சுது. இந்த அளவுக்கு கலரும் மாறி இருக்கும், அளவும் கம்மியாகி இருக்கும், நல்ல மொறு மொறுன்னு இருக்குது. பொடி அரைக்கிறதுக்கு இப்போ வெறும் வாணலியில் கால் ஆழாக்கு கடலை பருப்பு, கால் ஆழாக்கு உளுத்தம்பருப்பு, கால் ஆழாக்கு வறுத்த வேர்க்கடலை எல்லாத்தையும் போட்டு மிதமான தீயில நல்ல கம கமன்னு வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். பொன்னிறமாக மாறினாதான் பொடியும் நல்ல வாசனையாக இருக்கும். பச்சை வாசனை இல்லாமல் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பருப்பு இந்த அளவுக்கு பொன்னிறமாக மாறின பிறகு அடுப்பை இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தோலோடு இருக்க மூணு பல் பூண்டு, பத்து காய்ந்த மிளகாய், ஒரு துண்டு புளி சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம காய வச்சு எடுத்திருக்க அந்த முருங்கைக்கீரையும் இது கூட சேர்த்து ஒரு தடவை பெரட்டி எடுத்துட்டு அடுப்புல இருந்து இறக்கி விட்டுடணும். இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம பயன்படுத்துகிற மிக்சி ஜார் எந்த ஒரு பொருள்லையும் ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் பொடி கெட்டு போகாமல் இருக்கும். இதே அளவுகளோட Murungaikeerai podi பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் பல ரெசிபீஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.